மாறன், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன கேட்கணும் சொல்லுடா.
இல்லை, பாரதிக்கும் சிவானாவுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை?
எனக்கு எதுவுமே கிளியராக தெரியாதுடா. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் என்ன பிரச்சனைனே தெரியும்.
ஓ அப்படியா?
ம் ஆமாண்டா. ஆமாம், வந்ததுலேருந்து பார்க்குறேன் அஸ்வினை காணோம், எங்கே போயிட்டான்?
அவங்க ரூமில் இருக்காங்கண்ணா. பாத்தி பாரதி அக்கா வீட்டுக்கு போயிட்டா.
ஓ வாயாடி அங்கே போயிட்டாளா?
ம் ஆமாண்ணா. உங்களுக்கு எதெல்லாம் தெரியுமா அதை மட்டும் சொல்லுங்கண்ணா, ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம் சரி ஓகே. நான் பாரதியும் சிவா மூணு பேருமே ஒரே காலேஜில் தான் படித்தோம், ஒரே கிளாஸ் தான்.
என்னது காலேஜில் இருந்தேவா?
ம் ஆமாம், காலேஜ் செகண்ட் செமஸ்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சுடா.
ஃபஸ்ட் இயரேவா?
ம் ஆமாம். எனக்கெல்லாம் எதுவும் டீட்டெயிலாக தெரியாது. நிர்மலுக்கு வேணால் எல்லாமே தெரியும்டா. அவனும் சிவாவும் தான் அதிகமாக வெளியில் சுற்றிட்டு இருப்பானுங்க. நான் கொஞ்சம் வெளியில் போக மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது.
ஓ சரி சரி.
எனக்கு எப்போ தெரியும்னா, எங்கள் காலேஜில் வந்துட்டு கல்ச்சுரல்ஸ் நடந்துட்டு இருந்தது, அப்போதான் எனக்கு தெரியும். பாரதி நல்லா பரதம் அது மாதிரிலாம் டான்ஸ் பண்ணுவாங்க.
ஓ அவளுக்கு அதெல்லாம் தெரியுமா?
ம் அதெல்லாம் நல்லாவே பண்ணுவாள். ஏன் பாட்டு கூட பாடுவாள்.
ஓ அப்படியா? இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது.
அவள் தான் கிளாஸோடைய இன்சார்ஜ் கூட. யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் ஃபர்ஸ்ட்டில் வந்து சால்வ் பண்ணிடுவாள். ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்டால் கூட பண்ணிடுவாள். அவள் ஹெல்ப் பண்ணுறது பார்த்தே சிவாவுக்கு அவன் மேலே ஒரு ஃபீலிங்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அது ஃபீலிங்ஸாக மட்டுமே இருக்கணும்னு தான் அவனும் நினச்சான். பட் அது ஆனால் அது லவ்வாக மாறிடுச்சு அவனுக்கு. அது அவன் ஃபீல் பண்ணதே வந்துட்டு கல்ச்சுரல்ஸ் அப்போ தான்.
ஓ அதுக்கு முன்னாடி பார்த்துப்பாங்களா, பேசிப்பாங்களா?
சிவா பேச ட்ரை பண்ணுவான், பாரதி அதிகம் அவாய்ட் தான் பண்ணுவான்.
ஓ சரி சரி.
அன்னைக்கு என் காலேஜில் கல்ச்சுரல்ஸில் பாரதி வந்துட்டு டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போதான் மச்சான் பார்த்தது போதும்டா, நெக்ஸ்ட் நீ தான்டா.
அட போடா, அதெல்லாம் பார்த்துக்கலாம். எவ்வளோ அழகா இருக்கான்.
ம் முத்திடுச்சு போல.
ஏய் உண்மையை சொல்லு, உனக்கு அழகா தெரியல?
எனக்கெல்லாம் அப்படி ஒன்றும் தெரியல.
எவ்வளோ அழகா டான்ஸ் பண்ணுறான்.
டேய் ஓவரா பண்ணிட்டு இருக்காத, ஒழுங்கா போய் ப்ராக்டிஸ் பண்ணு.
ஏய் போடா, நான் பார்த்துக்கிறேன்.
ஓர கண்ணால என்ன ஓரங்கட்டுறா, ஜாட காட்டியை ரொம்ப வாட்டி வதைக்கிறா, பாட்டது நாட்டம் வந்து எட்டி பார்க்கிறா, வளைச்சு போட்டுண்டா ஒரு சோக்கு ஃபிகரடா.
என்ன ஒரு மாதிரி இருக்கு தொண்டை.
ஐயோ,
சிவா என்னாச்சு ஒரு மாதிரி இருக்க?
ஜூஸ் குடிச்சனா தொண்டை கட்டிக்கிச்சு.
என்ன சொல்ற? நெக்ஸ்ட் நீ தானே?
ம் அதான் என்ன பண்ணுறதுனே தெரியல.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க? உன்னை தானே கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
டேய் மச்சான், தொண்டை ஒரு மாதிரி வலிக்குதுடா, பாடுறது கஷ்டம்தான்.
என்னடா இப்போ இப்படி சொல்ற?
ஆமாண்டா மச்சான்,
சிவா உன்னை மேம் கூப்பிட்டாங்க.
என்னால் பாட முடியாதுன்னு சொல்லிடு, தொண்டை பயங்கரமாக வலிக்குது.
ஏன் என்னாச்சு அப்படி? ஜூஸ் குடிச்சு தொண்டை கட்டிக்கிச்சின்னு சொல்கிறான் பாரதி. ஓ அப்படியா, சரி நான் பாடலாமா?
ம் சரி.
சரி ஓகே.
யார் யாரோ பூச்சூடும் பூமாலை நான் வாங்க, நான் சூடும் பூமாலை நாள் பார்த்து யார்.
டேய் மச்சான், என்னடா ஆச்சு?
டேய் அவனுக்கு தொண்டை கட்டிடுச்சான்டா.
டேய் ஏதாவது வேணுமாடா? டேய் நான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும்?
டேய் எங்க பாரதி எவ்வளோ அழகா பாட்டு பாடிட்டு இருக்கா, அதை பாருடா வெண்ண.
அவ பாடிட்டு போறா. டேய் மச்சான், உனக்கு என்னடா வேணும் சொல்கிறா. டேய் தொண்டை வலிக்குதுடா. ஓ ரொம்ப வலிக்குதாடா. ம்
டேய் நச நசன் பேசிட்டே இருக்காருடா, கொஞ்ச நேரம் வாயை மூடுறா.
டேய் மச்சான், இது உனக்கே ஓவரா இல்லைடா?
இல்லடா வாயை மூடு ஃபர்ஸ்ட்.
அழகாய் போக்குதே, சுகமாய் தாக்குதே, அடடா காதலில் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. அழகாய் போக்குதே, சுகமாய் தாக்குதே, அடடா காதலில் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே.
ஹலோ.
தேங்க்ஸுங்க எனக்காக பாடினதுக்கு.
ம் ஓகே, பரவாயில்ல.
என்ன சாரி?
நான் சாரீ தான் கட்டிட்டு வந்தேன்.
ஓ, நான் தான் ஒழுங்காக பார்க்கலையா? இல்லையே, சுடி தானே போட்டிருந்தீங்க.
அது நிலாவுது. மேம் சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வர சொன்னாங்க. சாரீ கட்டினா கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லிட்டு நிலா சுடி போட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி. நீங்கள் சாரியில் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
ம் thanks.
ஏன் தனியாக வந்து உட்காந்துட்ருக்கீங்க?
அங்கே இருந்தால் ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காங்க, அதான் இங்கே வந்துட்டேன்.
பயமா இல்லையா?
ம் இல்லை. இப்போ உங்களுக்கு ஓகேவா?
என்ன ஓகேவா? புரியல.
இல்லை பெயினாக இருக்குன்னு சொன்னீங்களா, அதை கேட்டேன்.
ம் பரவாயில்லைங்க.
அதுக்குள்ளே எப்படி சரியாகும்?
தெரியல, சரியாகிடுச்சு.
ம் சரி.
நீங்கள் ஏதாவது சாப்பிட்டீங்களா?
ம் இல்லைங்க, எனக்கு பசிக்கல.
ஏன் சாப்பிடாம இருக்கீங்க? ம் சரி ஓகே. ஏதாவது லைட்டாக சாப்பிட்லாமே.
ம் எனக்கு வேண்டாம்.
ம் சரி ஓகே, எனக்கும் வேண்டாம்.
இல்லை இல்லை எனக்கு வேண்டாம். நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிடுங்க.
அப்போது கம்பெனி கொடுப்பீங்களா?
நானா?
ஆமாம், நீங்கள் தான்.
ம் சரி.
இல்லை இல்லை வேண்டாம், சும்மா தான் சொன்னேன். நீங்கள் ரொம்ப அழகாக பாடினீங்க. அது இல்லாமல் டான்ஸும் சூப்பராக இருந்துச்சு.
ஓ அப்படியா, thank you.
தேங்க்ஸா? வேண்டாம் வேண்டாம்.
நீங்களும் தான் நல்லா டான்ஸ் பண்ணீங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ஆ
இல்லைங்க, டான்ஸ் பிடிச்சிருந்ததான்னு கேட்டேன்.
ம்
நீங்கள் சிங்கிளாக கமிட்டடா?
ஏன் இப்படிலாம் கேட்குறீங்க?
இவ்வளோ அழகாக இருக்கீங்க, கண்டிப்பாக கமிட்டடாக தானே இருப்பீங்க. அதான் கேட்டேன். அப்படியே உங்கள் லவ் ஸ்டோரியும் கேட்கலாம்ல, அதுக்காக. எனக்கும் கொஞ்சம் டைம் போகும்ல.
நான் கமிட்டட்லாம் இல்லை, சிங்கிள் தான்.
அப்பா ஐயோ ஜாலியாக இருக்கே. போய் தானே சொல்கிறீங்க?
இல்லை உண்மையாக தான்.
ம் சரிங்க. க்ரஷ்ஷு சைட்டு அப்படி கூட இல்லையா?
ம் அப்படிலாம் உண்டு. அது ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளோதான்.
அடி பாவி, இந்த காலேஜில் அப்படி யாராவது இருக்காங்களா உங்களுக்கு க்ரஷ் சைட் அப்படி?
ம் அப்படிலாம் இல்லை. நமக்கு எப்பயுமே ஃபிலிம் ஹீரோஸ் தானே பிடிக்கும்.
உங்களுடைய ஃபேவரட் ஹீரோ யார்?
ஆ அதை சொல்ல மாட்டேன்.
ஒய், ஏதாவது ரீசன் இருக்கா?
ம் இருக்குது, ஆனால் சொல்ல மாட்டேன்.
என்கிட்ட கூட சொல்ல மாட்டீங்களா?
நான் நிலாக்கிட்டே சொல்ல மாட்டேன், உங்ககிட்ட மட்டும் நான் எப்படி சொல்லுவேன்? முடிஞ்சால் கெஸ் பண்ணிக்கோங்க எனக்கு யாரை பிடிக்கும்னு.
ம் சரிங்க, கரெக்டாக சொல்லிட்டா?
சொல்லுங்கள், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
நான் சொல்கிறது நீங்கள் செய்யணும், ஓகேவா?
ம் ஓகே. ஒருவேளை தப்பாக சொன்னீங்கன்னா?
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன்.
ம் ஓகே.
நீங்கள் ஏன் அதிகம் யார்கிட்டையுமே பேச மாட்டேங்கிறீங்க?
இப்போ உங்ககிட்ட பேசிட்டு தானே இருக்கேன்.
இன்றைக்கி ஏதோ அதிசயமாக பேசுகிறீங்க. நானே பேச வந்தாலும் அவாய்ட் பண்ணிட்டு தானே போவீங்க.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
ம்
ஆமாம், நீங்கள் கமிட்டடா?
இல்லைங்க, கமிட்டட்லாம் இல்லை. இப்போது ரீசெண்டாக ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணு ஓகே சொன்னுச்சுன்னா கமிட்டடு.
எப்போ அந்த பொண்ணுக்கிட்ட சொல்ல போகிறீங்க?
ம் இப்போ கூட தான் சொல்லலாம். பேசாமல் போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? அப்படி சொல்லிட்டா பேசாமல் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதான் சொல்லாமல் இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
பொண்ணுங்களை இம்ப்ரெஸ் பண்ண ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள்.
யார், நானா?
ஆமாம், நீங்கள் தான் சொல்லுங்கள்.
எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது.
சரி, உங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
என்ன?
சும்மா தாங்க, சொல்லுங்கள்.
எனக்கெல்லாம் ஒன்றுமே பண்ண வேண்டாம்.
ஏங்க சொல்லுங்கள்.
நான் ஸ்டேஜுக்கிட்ட போகிறேன்.
டேய் விட்டுறாதுடா.
அம்மா,
ஏங்க
எதுக்கு காலை குறுக்க வச்சுருந்தீங்க?
நான் அப்படி தாங்க ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருந்தேன், நீங்கள் தான் கவனிக்கல.
ஃபஸ்ட்டு எந்திரிங்க. யாராவது பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
சரி, நான் ஸ்டேஜுக்கு போகிறேன்.
ம் ஓகே.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
டேய் நானே பேசிகிட்டு இருந்தேன், தெரியாமல் வந்து விழுந்துட்டான்.
ம் அப்படியா?
ஆமாம், கரெக்டாக வந்து தொலைஞ்சிட்டேன்.
நான் அங்கேருந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். தெரியாமலாம் விழுவுல, காலை வச்சு தானே தடுத்து விட்டேன்.
டேய் மச்சான் எப்படிடா?
இப்படிதான் பண்ணேன்னு அவளுக்கு தெரிஞ்சுது. அப்புறம் இது கூட பேச மாட்டா பார்த்துக்கோ.
இல்லடா மச்சான், போகிறேன்னு சொன்னாலா என் கூட இன்னும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கணும்னு தோணுச்சு, அதான் அப்படி பண்ணேன். தப்பாலாம் எதுவும் நினச்சி பண்ணலடா.
சரிடா மச்சான், நம்பிட்டேன்.
சரி வாடா போகலாம் ஸ்டேஜுக்கிட்ட.
ம் நானும் அதுக்கு தான் வந்தவா, போகலாம்.